நிகழ்ச்சியில்.
ஆனந்தமடைவீர் அன்றாடம் வாழ்வில் நிகழ்ச்சியில் இன்று என்னோடு இருப்பதற்கு நன்றி. இன்று நாங்கள் வார்த்தை குறித்து பேசப் போகிறோம். வார்த்தை வல்லமையை உள்ளடக்கின பாத்திரம். அவை ஆக்கக்கூடிய அழிக்கக்கூடிய வல்லமையை சுமக்கிறது. அவை சாதகமான சாதகமற்ற வல்லமையை சுமக்கின்றது. ஆகவே நாம் அதை சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும், அதை கவனமாக செய்ய வேண்டும். ஏனென்றால் அவை நம் வாழ்க்கையில் அநேக மாற்றங்களை கொண்டு வரக்கூடியது. ஹெர்ஷி பென்சில்வேனியாவில் பிரசங்கிக்கப்பட்டவைகளை பார்க்க என்னோடு காத்திருங்கள். அங்கு சில செய்திகள் உண்டு. அவற்றை நம் வாழ்நாள் முழுவதும் கேட்க வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். வருடத்தில் 2 முறையாகிலும் கேட்க வேண்டும். நீங்கள் அதை அறிந்திருக்கிறோம் என்று நினைத்தாலும் பரவாயில்லை, நீங்கள் அதை மீண்டும் மீண்டும் கேட்க வேண்டும். உங்கள் சிந்தையில் இருக்க வேண்டிய செய்திகளில் இவைகளும் ஒன்று. உண்மையில் ஆவியின் கனிகளோடு நடப்பது வேறொன்று. இந்த ஆவியின் கனிகளை நாம் உபயோகப்படுத்துவது எவ்வளவு முக்கியமானது. மெய்யாகவே அவ்விதமான செய்திகள் அநேகம் உண்டு. அவைகளில் ஒன்று வாயை குறித்து போதிக்கப்படுவது, வார்த்தையின் வல்லமை குறித்து போதிக்கப்படுவது. அது மிக நேர்த்தியானது என்று அதை குறித்து யோசித்தேன். எத்தனை ஆண்டுகள் நான் ஆலயத்திற்கு சென்றேன்? அநேக வருடங்களாக என்று நினைக்கிறேன். என் வார்த்தையின் வல்லமை குறித்து ஒரு செய்தியும் கேட்கவில்லை, ஒரு தடவை கூட இல்லை. இதற்காக எப்போதும் பரிசுத்த ஆவியானவரிடம் விண்ணப்பித்துக் கொண்டு இருந்தேன். தேவ தூதர்கள் இல்லாமலே செய்யக்கூடியவை என்று சொல்லப்படுபவைகள். இங்கு வேதம் சொல்கிறது, ரட்சிக்கப்பட்ட சுதந்திரவாளிகளுக்கு உதவும்படி அனுப்பப்பட்டவைகள். நான் சொன்னேன், காரியங்கள் அவர்களை எனக்கு உதவாதபடி செய்தது. நான் என்ன செய்கிறேன் என்று எனக்கு ஒரு திட்டமும் இல்லை, ஏனென்றால் யாரும் எனக்கு சொல்லவில்லை. இதன் விளைவாக இங்கு உள்ளவர்களில் சிலர் நான் இன்று போதிக்கப் போவதை கேட்டிருக்க மாட்டீர்கள். அநேகர் இதை கேட்டிருக்கிறீர்கள். இது மிக கடினமான ஒரு காரியம். இல்லாவிட்டால் மிக கடினமான காரியம் என்னவென்றால், நாம் ஆறுதல் அடையும்படி அனுதினமும் நம்முடைய வாயை அடக்க முயற்சிக்கிறோம். சத்தியம் என்னவென்றால், வேதாகமம் சொல்லுகிறது, நாவை அடக்க ஒருவனாலும் கூடாது, பரிசுத்த ஆவியால் மட்டும் செய்யக்கூடும். ஆகவே பரிசுத்தாவி நம்மோடு வந்து காரியத்தை செய்யும் என்றல்ல, ஆனால் அதற்காக ஒவ்வொரு நாளும் தேவன் நமக்கு உதவ ஜெபிக்க வேண்டும். நீங்கள் சங்கீதத்தில் வாசிக்கலாம், தாவீது ராஜா எல்லா நேரத்திலும் இதை செய்கின்றார்.
அவர் தன் வார்த்தைகளை குறித்து அறிக்கையிடுகிறார். எப்போதும் தேவன் தனக்கு உதவ விண்ணப்பிக்கிறார். என் வாயின் வார்த்தைகளும் என் இருதயத்தின் தியானமும் உமது பார்வையில் பிரீதியாக இருப்பதாக என்கிறார். என் வாய்க்கு காவல் வையும் ஓ தேவனே, என் நாவினால் உமக்கு விரோதமாக பாவம் செய்தேன். எல்லா வேதங்களிலும் உள்ளது போல் நீங்கள் ஜெபிக்க வேண்டும். தேவன் உங்களுக்கு உதவ நீங்கள் கேட்க வேண்டும். ஜீவனை குறித்து போகும் இடமெல்லாம் பேசும்படி, மரணத்தை குறித்தல்ல. ஆமென். அடுத்த காரியம் நான் நம்புவது, நான் பரிசுத்த ஆவியிடம் சார்ந்திருக்கும் போது நம் நாவை பழக்க முடியும். அதை அவர் நமக்காக செய்வது இல்லை. நான் நம்புகிறேன் பரிசுத்த ஆவி நமக்கு நினைப்பூட்டுகின்றார் என்று. ஏனென்றால் யோவானில் சொல்லப்பட்டுள்ளது, பரிசுத்த ஆவியானவர் காரியத்தை நினைப்பூட்டுகிறார். ஆகவே ஏதாவது காரியத்தில் நீங்கள் என்னை போல் இருந்தால், நாம் அநேக காரியங்களில் ஒத்திருக்கிறோம். வாய் தனக்கேற்றபடி செயல்படுகிறது. உங்களுக்கு தெரியும், இவ்விதமான சமயங்களில் நீங்கள் நுழையாதபடி தேவன் உதவும்படி அவரை நம்பியிருக்கிறீர்கள். இங்கே சும்மா இருக்கும்படி உங்களுக்குள்ளே உணர்த்தப்படுவது தொடங்குகிறது. அவ்வேளையில் நீங்கள் முக்கியமாக சொல்ல வேண்டியது என்னவென்றால், சும்மா இரு. ஆமென். ஆகவே இந்த வார இறுதி வரை இதை குறித்து செய்தி கொடுக்கப் போகிறேன். வாயை பற்றி வாரம் பூரா என்ன பேச முடியும் கேட்பீர்கள். என்னை நம்புங்கள், இதை குறித்து பேச அதிகம் இருக்கிறது. செய்தியின் பொருளை விட்டு நாங்கள் தாண்டி போக போவதில்லை. இது வெறுப்பாக இருக்கும் என்று சொல்ல மாட்டீர்கள். இது ஒரு வேளையில் உங்களில் யாருக்கும் அவசியம் இல்லாதிருந்தாலும் இது எனக்கு அவசியம். என் வாயில் தேவன் வரங்களை கொடுத்திருக்கிறார். ஆனாலும் அது என் வாழ்க்கையில் பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. அது ஒரு புதிதான காரியம் அல்ல. ஆகவே இன்று இந்த செய்தியை வார்த்தைகள் வல்லமை அடங்கிய பெட்டகம் என்று அழைக்கப் போகிறோம். இந்த கண்ணாடி டம்ளரில் தண்ணீர் நிரம்பி இருப்பது போல் நாம் பேசுகிற வார்த்தையில் வல்லமை உள்ளது. நீங்கள் அதை புரிந்து கொள்ள விரும்புகிறேன். உங்கள் வாயிலிருந்து புறப்பட்டு வரும் ஒவ்வொரு வார்த்தைக்கும் வல்லமை உண்டு. ஒருவேளை உருவாக்கும் வல்லமை அல்லது அழிக்கின்ற வல்லமை, நன்மை அல்லது தீமையின் வல்லமை. நம்மில் அநேகருக்கு நீதிமொழிகள் 18:21 நன்றாக தெரியும். ஜீவனின் வல்லமையும் இறப்பும் நாவில் இருக்கிறது. இப்போது அது ஒரு வாவ் வேத புத்தகம். ஜீவன் மரணம் இவற்றின் வல்லமை நாவில் இருக்கிறது. இப்போதே பார்வையாளர்கள் தங்களுடைய கவனத்தை கொஞ்சம் கூட்டும்படியாக நான் நினைக்கின்றேன். நான் பேசுவதை கேட்டீர்கள் என்ற நிச்சயம் உங்களுக்கு வேண்டும். ஜீவன் மரணம் இவற்றின் வல்லமை நாவில் உள்ளது. ஆமென்.
அது சொல்வது, வார்த்தையின் கனிகளில் நாம் திருப்தி அடையக்கூடிய ஜீவனும் மரணமும் உண்டு. உண்மையாகவே நீங்கள் வார்த்தையை உட்கொள்கிறீர்கள். அவைகள் உங்கள் வாயிலிருந்து புறப்படுகிறது, உங்கள் முகத்தின் ஓரங்களில் விழுகிறது, உங்களுக்குள்ளாக செல்லுகிறது. ஆகவே அந்த வார்த்தைகள் மற்றவர்களை குத்துவதாக மட்டுமில்லாமல் நம்மையும் குத்துகிறது. நாம் மற்றவர்களுக்கு ஏதாவது சொல்ல தேறியவர்களாக இருக்கிறோம் என்று நினைக்கிறேன். அது அவர்கள் உணரும்படி, மற்றவர்களுக்கு அதை குறித்து தீமையாக உணரும்படி தீமையானதை சொல்லலாம். அதை எல்லோரும் அறிந்து கொண்டீர்களா? நீங்கள் அறிந்து கொள்ளும்படி நான் விரும்புவது, இங்கு நாம் கவனத்தை செலுத்தப் போகிறோம். நம்முடைய வார்த்தைகள் மற்றவர்களை எப்படி குத்துகிறது என்று இருந்தாலும் பின்பு தெரிந்து கொள்கிறோம். ஆவியின் கிரியையின்படி என்ன பலனை நாம் பேசும் வார்த்தைகளை கொண்டு வருகிறது என்பதை இன்று நீங்கள் அறிந்து கொள்ள நான் பேசுகின்றேன். ஏனென்றால் இந்த பகுதியில் நாம் எப்போதும் அதிகமாக யோசிப்பதில்லை என்று நினைக்கிறேன். அநேக ஆண்டுகளுக்கு முன்பு நான் கடினமான சூழ்நிலையின் மத்தியில் பணிபுரிந்து வந்தேன். நான் அங்கு கடினமான மக்கள் மத்தியில் வேலை செய்து வந்தேன். அவர்கள் என்னை சரியாக நடத்தினார்கள் என்று உணர முடியவில்லை. அநேக மக்களும் அப்படித்தான் உணர்ந்தார்கள். நாங்கள் இவ்விதமான வலையில் விழுந்தோம். அநேக மக்கள் கிறிஸ்தவர்களாக இருந்தும் இப்படித்தான் இருக்கிறார்கள். உங்களுக்கு தெரிய, நான் நம்ப மாட்டேன், இது சரியில்லை, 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 சரியில்லை. ஆகவே தேவன் என்னோட கிரியை செய்ய ஆரம்பித்தார், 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 ஆரம்பித்தார். நான் அந்த வீண் பேச்சை நிறுத்தும் வரையில் நான் புறங்கூறுவதையும் கதை கட்டுவதையும் விட்டு விட்டேன். இதை நான் கையாண்ட போது நான் சரியாக நடத்தப்பட்டேன். நான் ஓடிப்போய் 3 பேரிடம் ஏதோ சொல்லி அவர்களை பிரமிக்கச் செய்கிறேன். பின்பு அவர்கள் சொல்வது, நீங்கள் எங்களுக்கு செய்தது சரியில்லை என்று. பின்பு நாம் எல்லோரும் அதை குறித்து பேசுவோம். எனவே அநேக தரம் தேவன் என்னோட கிரியை செய்த பின்பு எனக்குள்ளாக ஒரு அடக்கம் உண்டானது. வேலை மீது நான் என் மேலதிகாரியை குறித்து பேசினேன். இதை குறித்து நான் என் வீட்டில் இன்னமும் தேவிடம் கூட பேசியது கிடையாது. ஏனென்றால் அவைகள் மூடப்பட்ட கதவுக்குள்ளானவை. தனிப்பட்ட விஷயம். அவர் என் கணவர். நாம் இந்த மன்னிப்பை உபயோகிக்கிறோம். யாரையாவது குழியிலிருந்து மீட்க வேண்டும். ஆகவே தேவன் இதை குறித்து கிரியை செய்ய தொடங்கினார். இதைத்தான் அவர் எனக்கு சொன்னார். அது என்னை அதிகமாக கவர்ந்தது. ஜாய்ஸ், நீ யாரிடத்தில் பேசுகிறாயோ அது ஒரு பிரச்சனையே அல்ல, பேசப்படும் வார்த்தைகள் தான் பிரச்சனை. நீ எங்கே இருந்தாலும் சரி, நான் உன்னை கவனிக்கிறேன். ஆமென்.
இப்போது இது நம்மை விட்டு போகும்படி சொல்லப் போகிறோம். அதை வெளியே எடுத்து போடும்படி. அதை இந்த வார இறுதியில் பல தடவை சொல்வோம். நம்முடைய வாழ்க்கையில் நாம் செய்யக்கூடிய மிக கடினமான காரியம் பிரச்சனையை ஏற்றுக்கொண்டு ஒரு வீண் பேச்சும் பேசாமல் இருப்பது. இந்த வாரம் சிறிய நெருப்பு காயம் பெற்றேன். ரொம்ப பெரியதல்ல, சிறியது. அது 5 முதல் 7 நிமிடம் நிலைத்தது. எதிரான வார்த்தை சொன்னபடியால் நான் மனம் திரும்ப வேண்டியிருந்தது. தீங்கான நோக்கம். அதுவும் ஆச்சரியம். இந்த செய்தியை கொடுக்கும்படி தயாராகி கொண்டிருந்த போது வந்தது. இந்த பாடம்தான் நான் குற்ற உணர்வோடு இருக்கும்படி பிசாசானவன் நினைத்திருப்பான். நான் இதை குறித்து பேசாதபடி. இதை அப்படியே நான் விட்டுவிடப் போவதில்லை. ஒரு அடி கொடுக்கப் போகிறேன். இந்த காரியத்தை எல்லோரும் போல நானும் நடத்தப் போகின்றேன். உங்களுக்கு தெரியுமா, நான் என் வாழ்க்கையில் தீர்மானித்தது 10 ஆண்டுகளுக்கு முன்பு 3 வாரம் சூடு போடப்பட்டவளைப் போல இருந்தேன். ஆக தேவனுக்கு நன்றி. நான் எங்கிருக்க வேண்டுமோ அங்கே இல்லை, இருக்க வேண்டிய இடத்திலும் இருக்கப் போவதில்லை. என்னில் முன்னேற்றம் உண்டு. நாம் சோர்ந்து போகும் வேளையில் மிக முட்டாள்தனமான காரியத்தை சொல்லுகின்றோம், இல்லையா? நான் சொல்வது முட்டாள்தனமான காரியம். யாருமே எனக்காக கவலைப்படுறது இல்லை. <laughs> தேவ் என்னை பார்த்து விட்டு போய்விட்டார். யாருமே உன்னை பத்தி கவலைப்படுறது இல்லை. நான் நினைப்பது மடத்தனம், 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 மடத்தனம். ஆகவே நாம் எல்லோரும் இதை கேட்க வேண்டும். நாம் எல்லோரும் முன்னேற வேண்டும். நான் ஒன்று சொல்லட்டுமா? நாம் செய்யக்கூடாததை செய்யும்போது மற்ற பாவங்களை செய்தது போலவே எடுத்துக்கொள்ள வேண்டும். நாம் மனந்திருந்த வேண்டும். அதை உண்மையில் எல்லா மனிதரும் செய்வதில்லை. ஏனென்றால் அது ஒரு நம்பிக்கை அல்ல. அது நம் வாழ்க்கையில் சிறிய விக்கலும் இல்லை. நான் உங்களுக்கு காட்டுகிறேன். இந்த வாரம் நாம் மனம் திரும்பாவிட்டால், இயேசுவின் இரத்தத்தால் அதை மூடாவிட்டால், அநேக சம்பவங்களில் நாம் சாத்தானுக்கு கதவை திறந்து கொடுக்கிறோம். வார்த்தைகளில் தேவ ஆவியின் வல்லமை உள்ளது. ஆவியின் ராஜ்யத்தில் வார்த்தை குறித்ததான காரியங்கள் மிக உற்சாகமானவைகள். இயேசு சொன்னார், என் வார்த்தை ஆவியாகவும் ஜீவனாயும் இருக்கிறது. ஆகவே வார்த்தைகள் ஆவியின் ராஜ்யத்தில் செயல்படுகிறது. ஏனென்றால் நீங்கள் அவைகளை பார்க்க முடியாது. இருப்பினும் அவைகளில் வல்லமை உண்டு. யாரோ உங்களிடம் எதையோ சொல்லுகிறார்கள். அது உங்களுக்குள் இருக்கிறது. அது உங்களுக்குள் குத்துகிறது. அது உங்களை உயர்த்தும் அல்லது உங்களை கிழித்து போடும். ஆயிரக்கணக்கானவர்கள் இந்த கட்டிடத்தில் உண்டு. நீங்கள் எல்லோரும் அப்படித்தான்.
நீங்கள் எதற்காக வந்திருக்கிறீர்கள்? நான் பேசுவதை கவனியுங்கள். ஏனென்றால் நான் தேவனுடைய வார்த்தையை பேசுகிறேன். பேசப்படும் வார்த்தையை கேட்டு அனுபவம் பெறுகின்றீர்கள். மேலும் நீங்கள் உங்கள் மனதை மாற்றிக்கொள்ள நிச்சயமாக முடியும். உங்கள் பழக்கங்களை மாற்றிக்கொள்ளலாம். உங்கள் வாழ்க்கை அதனால் மாறும். தேவன் நமக்கு ஒரு விலையேறப்பெற்ற வெகுமதியை கொடுத்திருக்கிறார், அவருடைய வார்த்தை. தேவன் வைத்திருக்கும் விலையேறப்பெற்ற வெகுமதி தேவனுடைய வார்த்தை. அது உங்களுக்கு தெரியுமோ தெரியாதோ என்று நீங்கள் இந்த வார்த்தையை குறித்து அதிகமாக கேட்டிருக்கிறீர்கள். நாம் வார்த்தையை பாடுகிறோம், இந்த வார்த்தையில் மகிழ்ந்திருக்கிறோம். இதை குறித்து உங்களிடம் பேசும்போது வித்தியாசப்பட்ட ஆதாரம் உண்டு என்கிறார். அவைகள் உங்களுக்காக பதிவு செய்து வைக்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் உங்கள் வீட்டுக்கு எடுத்துச் செல்லலாம். நீங்கள் மாற்றப்பட்டவர்களாய் தொடர்ந்து உயர்த்தப்படுவீர்கள். வேதம் சொல்கிறது தேவன் நமக்காக நல்ல திட்டத்தை வைத்திருக்கிறார் என்று. ஆனால் நமது மனது தேவனுடைய வார்த்தையின் மூலம் புதுப்பிக்கப்பட்டிருக்க வேண்டும். எப்போதும் தேவனுடைய சித்தம் நம் வாழ்க்கையில் காணப்படும்படி. அவருடைய வார்த்தைக்காக அவரை ஸ்தோத்தரிக்கிறேன். 2 கொரிந்தியர் 3:18 சொல்லுகிறது, நீங்கள் என் வார்த்தையில் நிலைத்திருந்தால் மறுரூபமாக்கப்படுவீர்கள், தேவனுடைய சாயலாக மாற்றப்படுவீர்கள், மகிமையில் இருந்து மகிமைக்கு. இயேசு சொன்னார், நீங்கள் என் வார்த்தையில் நிலைத்திருந்தால் நீங்கள் சத்தியத்தை அறிந்திருப்பீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். ஆக வார்த்தைகளை குறித்து நேர்த்தியான வாக்குத்தத்தங்கள் உண்டு. நாம் வார்த்தை குறித்து பேசுவோம். தேவதூதர் பேசுகின்ற வார்த்தைகளை நாம் பேசுகிறோம். உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு உதவ, உங்களை பாதுகாக்க தேவன் தேவதூதர்களை வைத்திருக்கிறார் என்று எத்தனை பேர் விசுவாசிக்கிறீர்கள்? நாம் இதை குறித்து வேண்டிய அளவு யோசிப்பதில்லை. ஆனால் தேவன் உங்களுக்கு உதவும்படி வைத்திருக்கிற தேவதூதர்களுக்காக தேவனை ஸ்தோத்தரிக்கும்படி நான் உங்களை உற்சாகப்படுத்துகிறேன். ஆனால் சில தேவதூதர்கள் நமக்கு சலிப்பை உண்டாக்குபவை. அவர்கள் வேலையை செய்ய நீங்கள் அனுமதித்தால் அவைகள் மிக அன்பாயிருக்கும். நீங்கள் அவைகளை எதையோ செய்யும்படி அனுமதித்து ஒவ்வொரு முறையும் தடை செய்தால் நீங்கள் திரும்புகிறவர்களாக இருப்பீர்கள். இப்போது சங்கீதம் 103:20, ஆசீர்வாதம் பிரியமாக நன்றியோடு துதி. தேவனுடைய தேவ தூதர்களே, நீங்கள் ஒருமுறை அவருடைய கற்பனைகளின்படி நடந்தீர்கள், அவருடைய சத்தத்திற்கு செவி கொடுத்தீர்கள். இப்போது தூதர்கள் யாருக்கு செவி கொடுக்கிறார்கள்? <laughs> தேவனுடைய வார்த்தைக்கு. எதற்கு செவி கொடுக்கிறார்கள்? எது அவர்களை அசைக்கிறது? எது அவர்களை வேலை செய்ய விடுவிக்கின்றது? நாவினால் பிதற்றுவதல்ல, குறை சொல்வதல்ல, முறுமுறுப்பதல்ல, தவறு கண்டுபிடித்தல் அல்ல, வீண் பேச்சு பேசுவதல்ல, வீண் கதை சொல்வதல்ல.
தேவ வார்த்தை மட்டுமே. <laughs> அவைகள் தேவனுடைய வார்த்தைக்கு செவி கொடுக்கும். எபிரேயர் 1:14 சொல்லுகிறது, இந்த தேவ தூதர்கள் ரட்சிக்கப்பட்டவர்களுக்காக தேவன் கொடுத்திருக்கிறார். எல்லோரும் சொல்லுங்கள், அது நான் தான். இப்போது இங்கு நான் சொல்வதை அறிந்து கொண்டீர்களா? உங்களுக்கு இந்த தேவதூதர் உதவ வேண்டுமானால் நீங்கள் அவைகளுக்கு குறிப்பிட்ட வேலையை கொடுக்க வேண்டும். ஆக நாம் பிரச்சனையில் அகப்படும் போது சரியாக நாம் செய்ய வேண்டியது, நான் தேவனுடைய வார்த்தையில் விசுவாசிக்கிறேன், தேவனுடைய வார்த்தை உண்மை என்று நான் விசுவாசிக்கிறேன். வார்த்தையை சொல்லும்படியாக இந்த தேவ வார்த்தைகளை அறிந்திருக்க வேண்டும். தேவனுடைய வார்த்தையானது உங்கள் சூழ்நிலைக்கு ஏற்றபடி உபயோகப்படும்படி கொடுக்கப்பட்டிருக்கிறது. தேவன் என் பக்கத்தில் இருப்பதால் நான் பயப்பட தேவையில்லை. அல்லது எந்த விதமான பிரச்சனையாக இருந்தாலும் தேவன் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக மகிமையில் உங்கள் குறைவுகளை நிறைவாக்குவார். உங்கள் வேலையை இழந்து விட்டதால் அல்ல. ஓ, நானும் என் வேலையை இழந்துட்டேன், நான் என்ன செய்ய போறேன், நாங்கள் தாழ்ந்து போயிட்டோம், நம்ம உடஞ்சி போகிறோம், என்ன செய்ய போறோம் எனக்கு தெரியாது. ஆகவே தேவ தூதர்களை பற்றி அறிந்து கொண்டீர்கள். புரிகிறதா? இங்கே நான் வேலை செய்யும்படி ஏதாவது கொடுங்கள். நான் வேலை செய்ய ஏதாவது கொடுங்கள். கொடுப்பீர்களா? நான் வேலை செய்ய ஏதாவது சொல்லுங்கள். ஏதாகிலும் சொல்லும்படி முயற்சி செய்யுங்கள். ஓகே, நான் என் வேலையை இழந்துட்டேன், அது என்ன ஒன்றும் செய்யல, ஆனா நான் நம்புறேன் தேவன் எனக்காக விசேஷித்த வேலையை வச்சிருக்காருன்னு. நான் நம்புகிறேன். நான் வெளியே சென்று வேலை தேடும்போது எல்லா இடங்களிலும் எனக்கு ஒத்தாசை கிடைக்கப் போகிறது. என் நம்பிக்கையை தேவன் மீது வைத்திருக்கிறேன். தேவன் விடுவித்த தேவ தூதர்கள் எனக்குண்டு. இப்போது அவைகள் எனக்காக கதவை திறக்கும். இப்போது அந்த தேவதூதர்கள் சந்தோஷப்படுவார்கள் உங்களுக்கு உதவி செய்வதால். அவைகள் உங்களுக்காக வேலை செய்யும். ஆமென். நீங்கள் சோர்ந்து போவதற்கு முன்னதாகவே நான் இதை உங்களுக்கு சொல்கிறேன். நண்பனே, அது கடினம். ஏனென்றால் உனக்குள்ளாக உள்ள எல்லாம் அதை குறித்து பேச விரும்புகிறது. ஆமென். ஆ ஆ ஆ இதை பற்றி நான் வியாதி உள்ளவ, சோறு விட்டவளாக இருக்கேன். உங்களை சுற்றி இருப்பவரில் யாராவது உங்களை குறித்து ஆசீர்வாதமாக எண்ணுவார்களானால் அவர்களுக்கு ஒரு இடம் கொடுங்கள். நான் வெறுப்பது என்ன என்று உங்களுக்கு சொல்கிறேன். என்னுடைய குடும்பத்தில் யாராவது இந்த பெண் செய்தியாளரை பற்றி எனக்கு தெரியும், அவங்க சொன்னாங்க.
என்ன தெரியுமா? இந்த செய்தியை கொடுப்பதில் நான் மிக நன்றி உள்ளவளாக இருக்கிறேன். மேலும் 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 மேலும். ஏனென்றால் இந்த வார்த்தை தான் எனக்கு உதவி செய்தது. 30 ஆண்டுகளில் 3 வாரங்களாக தீக்காயத்தோடு இருப்பவளை 5 முதல் 7 நிமிடம் மட்டும் காயப்பட்டவளாக மாறச் செய்தது. அது தவறு என்று உணரச் செய்தது. நான் இன்னமும் மனமாற வேண்டும். நான் முழுவதும் சரி செய்யப்பட வேண்டும். இப்போது இருந்து 4 அல்லது 5 வருடங்களுக்குள்ளாக இந்த 7 நிமிடம் 2ஆக குறையக்கூடும். யாருக்கு தெரியும்? ஒரு நாளில் நான் முழு பலத்தையும் பெற்றுக்கொள்வேன். எனக்கு தெரியாது. இந்த சரீரத்தில் இருக்கும் வரை அது நடந்தேறக்கூடாததாக இருக்கலாம். நான் ஒரு விஷயம் சொல்கிறேன். எனக்கு உதவி செய்யாத சோம்பேறி தேவதூதர்கள் எனக்கு வேண்டியது இல்லை. நான் சொல்வது இங்கே என்னோடு இருக்கும் கூட்டமான பணியாளர்கள், எங்களுடைய நிர்வாகத்தில் அவர்கள் இருக்கிறார்கள். இன்று நீங்கள் இதை பெற்றுக்கொள்ள வேண்டும். வார்த்தையானது ஆவியின் ராஜ்யத்தில் வல்லமை உள்ளது. தேவன் உங்களுக்கு உதவியை வைத்திருக்கிறார். உங்களுக்காக தேவதூதர்களை வைத்திருக்கிறார். அவர்கள் குண்டான குழந்தை தேவதூதர்கள் அல்ல. நான் சொல்வது நாம் படத்தில் பார்ப்பது போல் இருக்கும் தேவதூதர்கள். அவர்கள் நம்மை மகிழ்ச்சி ஆக்குவார்கள். ஓ, நான் சொல்கிறேன், அவர்கள் பலவான்கள், ஆயுதங்கள் உள்ள தேவதூதர்கள், 12 முதல் 15 அடி உயரம் உள்ளவர்கள். அதை பற்றி நான் ஒரு உண்மை கதையை சொல்கிறேன். போதுமான விசுவாசம் இருந்தால் இதை நம்பலாம். நான் இதை பார்க்கவில்லை. இதை சொன்ன மனிதன் உண்மையை சொல்லியிருப்பார் என்று நம்புகிறேன். ஒரு நாள் என் கூட்டத்திற்கு ஒரு மனிதர் ஃபோனிக்ஸில் அவருடைய மனைவியுடன் அங்கு வந்திருந்தார். அவர் ஒரு விசுவாசி அல்ல. அது அவர் மனைவிக்கு அளித்த பிறந்தநாள் வெகுமதி. அவளை அந்த கருத்தரங்குக்கு அழைத்திருந்தார். அவளோடு அவர் வந்தார். துதித்து ஆராதிக்கும் நேரத்தில் அவள் அழத் தொடங்கியதாக சொன்னாள். அவர் அவளிடம் என்ன நடந்தது என்றார். அவள் அழுதபடி, நீங்க அதை பார்க்கலையா, நீங்க அதை பார்க்கலையா? அவள் அப்படியே, நீங்க என்ன பேசுறீங்க என்று கேட்டாள். இவ்விதமாக அந்த கதை போனது. அன்று நான் ஒரு வெள்ளை நிற உடை போட்டிருந்தேன். நான் வெளியே வந்தபோது, இல்லை இருங்க இருங்க, நான் வெளியே வந்தபோது நன்றாய் கவனியுங்கள், இந்த உயரமான மனிதர்கள் என்னுடன் வந்தார்கள். அவர்கள் எல்லோரும் வெள்ளை ஆடை அணிந்திருந்தார்கள். அவர்கள் பாடல் குழுவில் உள்ளவர்கள். அவர் சொன்னது குறித்து அதிகம் யோசிக்கவில்லை. அவர் சொன்னது என்னவென்றால், ஜாய்ஸ் மேடைக்கு ஒவ்வொரு முறையும் வரும்போதும் அந்த தேவதூதர்கள் கூடவே வருவார்கள். அவர்கள் அனைவரும் ஜாய்ஸை சுற்றி வந்து அரைவட்டமாக நின்றார்கள். அவர்கள் தங்கள் பட்டயத்தை உருவினவர்களாக நிலையாக நின்றார்கள்.
நான் செய்தி கொடுத்து கொண்டிருக்கும் போது அங்கே அவர் ரட்சிக்கப்பட்டார். நான் அதை உண்மை என்று சொல்வேன். நான் சொன்னது போல நீங்கள் இதை குறித்து என்ன நினைக்கிறீர்கள் என்று எனக்கு தெரியாது. உண்மையாகவே ஒரு நாடகக்காரரை போல நடித்து காட்டினார். நான் நினைத்தேன், வா, நாம் அவைகளை விடுதலை செய்தால் நாம் தனிமையாக இருக்கப் போவதில்லை, நாம் நாமாக இருக்கப் போவதில்லை. தேவன் சொன்னார், நீ பயப்பட வேண்டாம், ஏனென்றால் நீ போகும் இடமெல்லாம் நான் உன்னுடன் வருகின்றேன் என்றார். இங்கே என்ன சொல்லப்பட்டது? அவருடைய தேவதூதர்களுக்கு கட்டளையிடுவார், கூட செல்லவும் தடுக்கவும் உன் வழிகளில் எல்லாம் பாதுகாக்கவும். கீழ்ப்படிதல் உள்ள சேவை. அவர்கள் தங்கள் கைகளினால் தாங்குவார்கள், உங்கள் பாதங்கள் கல்லில் இடராத படிக்கு. நீங்கள் சிங்கத்தின் மேலும் பாம்பின் மேலும் மேற்கொள்ளுவாய், மேலும் வால சிங்கத்தையும் வலு சர்பத்தையும் மிதித்து போடுவாய். வாவ்! எங்கள் முழு வாயையும் திறந்து கேட்கின்றோம். எங்களுடைய அடுத்த ஆண்டின் ஊழியத்திற்காக தொகையை உயர்த்த உதவி செய்யுங்கள். வேதம் சொல்கிறது, உலகெங்கும் போய் சகல சிருஷ்டிக்கும் சுவிசேஷத்தை பிரசங்கிக்க வேண்டும் என்று. ஆக நான் உங்களுக்கு அறைகூவல் விடுகிறேன். உங்களுக்கு முடிந்ததற்கு மேலாக செய்யுங்கள். நீங்கள் நீங்களாக இருப்பதை காட்டிலும் மேலாக இருக்க இதில் நீங்களும் கலந்து கொள்ளுங்கள். எங்களுக்கு உதவ இந்த வல்லமை ஊழியத்தில் சேர்ந்து உதவுங்கள். குத்தப்பட்ட உலக மக்கள் முகத்தில் சிரிப்பு வரும்படி செய்ய உதவுங்கள். இதுவரை அடுத்த ஆண்டிற்கான அன்பு காணிக்கையை செலுத்தாது இருந்தால் இந்த ஊழிய படகை விட்டு தயவு செய்து கீழே இறங்கி விடுங்கள். விசுவாசத்தில் உடனே அதை செய்யுங்கள். நீங்கள் முடியாது என்று சொல்வீர்கள் என்று நினைக்கவில்லை. மற்றவர் வாழ்வில் நீங்கள் எதை செய்கிறீர்களோ அது உங்கள் வாழ்விலும் சம்பவிக்க தேவன் செய்வார். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். முன்னதாகவே நன்றி சொல்கிறோம். உங்கள் இரக்கமான சிந்தைக்காக, தாராளமாக கொடுப்பதற்காக நன்றி.